ஹலோ வணக்கம், welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட expected cut off safe mark பற்றி தான் இன்றைக்கி ஒரு ஃபைனலைஸ்டு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி லாஸ்ட் மந்த் நடந்தது. அதோட எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப்ன்றது ஒன்று நம்மளால் அனலைஸ் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து யாருக்குமே தெரியாது, போர்டு மெம்பர்ஸ்க்கும் தெரியாது, எதுவும் தெரியாது. அந்த நேரத்தில் செலக்டட் மெம்பர்ஸ் எப்படி வராங்களோ அந்த போஸ்டிங்க்கு என்ன கேட்டகிரி, என்ன எஜுகேஷன் செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த இடத்துல தான் ஸ்பாட் செலெக்ஷன் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் இல்லை. சேஃப் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக கிடையாது. சேஃப் மார்க் எப்படி அனலைஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக நடந்திருக்க ஒரு 4-5 கவுன்சிலிங் அதெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சேஃப் மார்க் வந்து இப்போ பார்க்குறோம். தமிழில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கொஸ்டின் இருக்குது. அந்த 100 கொஸ்டினில் வந்து வருஷம் வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் மார்க், அதாவது செலக்ட் ஆகிறவங்களோட லோயஸ்ட் மார்க் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 88ல் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 98 இருக்கும். அதாவது 88லேருந்து 98 வரைக்கும் எடுக்கிறவங்க தான் மோஸ்ட்டாக வந்து குரூப் 4ஓட எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி செலெக்ஷன் ஆகிறவங்க. ஸோ நம்ம இந்த தடவை பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 90 மார்க் எடுத்துப்போம் நம்ம இந்த தடவை. இந்த தடவை தமிழுக்கு பார்த்தீங்கன்னா 100க்கு நம்ம வந்து ஒரு 90 மதிப்பெண் எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து மேக்ஸ். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 25 கேள்விகள் கேட்பாங்க. அதில் வந்து இந்த தடவை கண்டிப்பாக வந்து ஒரு 4 கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாகவே தான் இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் அது வந்து 21ஆக எடுத்துப்போம். அடுத்தது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸ்னால் பொது இது ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா 75 கேள்விகள் வரும். ஓகேங்களா? 75 கேள்வியில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது இந்த ஜென்ரல் இது எல்லாமே படித்தாலும் ஒரு 60 மார்க் தான் எடுக்க முடியும் ஒரு ஜென்ரல் பீப்புளால். அப்படி 60க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தாங்க போஸ்டிங் வாங்குறவங்களே. ஓகேங்களா? நம்ம வந்து அந்த மினிமம் மார்க் 60 எடுத்துக்கலாம். 60 எடுத்தாலும் இப்போ எவ்வளோ வருது? 90, 21, 60, மொத்தமாக டோட்டல் பண்ணி பார்த்தா 171. ஓகேங்களா? இந்த 171ன்றது தான் வந்து சேஃப் மார்க். உங்களுக்கு குரூப் 4ஓட சேஃப் மார்க் பார்த்தீங்கன்னா 171 தான் வரும். ஓகேங்களா?
ஓகே, இப்போ வந்து 171 வந்து சேஃபஸ்ட் மார்க்குன்னு வச்சுருக்கோம். இந்த தடவைக்கு வந்து 171ன்னு வச்சுருக்கோம். ஓகே, லாஸ்ட் டைம் வந்து என்ன மார்க் எடுத்தவங்களாம் வந்து குரூப் 4ல் செலக்ட் ஆனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம், அதாவது மேக்ஸிமம் மார்க் எடுத்து குரூப் 4ல் பாஸ் ஆகும் 187. ஓகேங்களா, 187 எடுத்திருந்தாங்க. மினிமம் மார்க் பார்த்தீங்கன்னா 168. ஓகேங்களா, லாஸ்ட் டைமோட கட் ஆஃப், அதாவது செலெக்ஷன் மார்க் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு மார்க் வந்து 187உம் லோயஸ்ட் மார்க் வந்து 168உம் தான் இருக்குது. இதில் வந்து இந்த மார்க் தான் இருந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதை விட கீழே இருந்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டகரிஸ் பிரியும். கேட்டகரிஸ் பிரியும் போது அதில் வந்து ஒரு சில பேர் கேட்டகரிஸ்க்கு வந்து இது கீழே இருந்துச்சு. ஆனால் நீங்கள் மோஸ்ட்டாக ஒரு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்க் தான் இருந்துச்சு, இதுதான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து எப்படி 171 நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து இதுக்கும் இதுக்கும் லாஸ்ட் டைமுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மார்க் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து +5, இதில் -5 எடுத்துக்கிட்டாலும் 176 எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும். அதேமாதிரி -5ன்னு வச்சுன்னா 166 எடுத்திருந்தவங்களுக்கு ஓகே, அவங்களுக்கும் கிடைக்கலாம். ஆனால் 171 ப்ளஸ் அதுக்கு மேலே எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரூப் 4ல் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து போஸ்டிங் கண்டிப்பாக வாங்கிடலாம். ஓகே சார், இப்போ 171 கீழே நான் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு 166 அது கீழே வந்துருச்சுன்னா உங்களுக்கு கட் ஆஃப், அதாவது உங்களுக்கு கட் ஆஃப் வருதுன்னா நீங்கள் அடுத்த கட்ட எக்ஸாமை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு வருமா அப்படின்ட்டுலாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்தது குரூப் 2 வருது, 2A வருது. அடுத்த வருஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக குரூப் 4 வந்து ஜூலை மந்தில் இதே மாதிரி இதே டேட்டில் மேலே அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ஜூலையில் எக்ஸாம் வைப்பாங்க. நீங்கள் அடுத்ததை படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? சரி சார். லாஸ்ட் டைம் நடந்த குரூப் 4ஓட செலெக்ஷனில் பிஎஸ்டிஎம் வந்து எந்த அளவு ரோல் பண்ணுச்சு அப்படின்ட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா வந்து ரோல் பண்ணுச்சு தான். போன தடவை வந்து ரோல் பண்ணுச்சு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 171 மார்க் எடுத்திருந்த கட் ஆஃபில் பார்த்தீங்கன்னா -2. ஓகேங்களா? -2, அதாவது 171னா 169. ஓகேங்களா? இந்த கட் ஆஃபில் அவங்களுக்கு ரோல் ப்ளே பண்ணுச்சு. லாஸ்ட் டைமே வந்து ஒரு செலக்டருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா 168 எடுத்திருந்தார். பட் பிஎஸ்டி முடிச்சிருந்த ஒருத்தர் வந்து -5 மார்க்ஸ் இருந்தாங்க. அதாவது 163ல் இருந்தார். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து யாருக்கு கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 163 இருந்தவருக்கு தான் வந்து அந்த போஸ்டிங் வந்து அன்றைக்கி கிடச்சிது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா PSTM அவர் வந்து எலிஜிபிள் வச்சுருந்தார். ஸோ இந்த தடவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு -2 பண்ணிக்கோங்க. இப்போ 171னா PSTM முடிச்சிருந்தீங்க, உங்ககிட்ட அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 169 உங்கள் கட் ஆஃப் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை போஸ்டிங் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மேலும் பல தகவல்களை தெரிஞ்சு கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.